வணக்கம் தமிழ் உறவுகளே, கடலூர் மாவட்டம் விருதாச்சலம். நான் உங்கள் ஷிப் மோகன். இப்போ நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா சிட்டி சென்டர், அதை நோக்கி தான் நான் போயிட்டுருக்கேன். அது எங்கே இருக்குன்னா இஸ்தான்புல்லில் இருக்குது. இது அதில் தொடர்ச்சியான ரெண்டாவது வீடியோ, நீங்களும் பாருங்கள். போகிறப்போ நான் பார்க்குற எல்லா விஷயத்தையுமே இதில் பதிவு பண்ணுறேன். இப்போ ரோடு வந்து செங்குத்தாக ஏறிட்டுருக்கு. ரெண்டு பக்கமும் ரெஸ்டாரண்ட்டு, நிறைய கடைங்க எல்லாமே இருக்குது. ஒரு பைக்கு போகிறது, காரு போகிறது எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் இருந்தாலும் இந்த இடத்துல மக்கள் போயிட்டு தான் இருக்காங்க. மணி வந்து இப்போ இங்கே நைட்டு 9:20 ஆகுது. ஒரு வழியாக நானும் சிட்டி சென்டர் அப்படின்ற இடத்துக்கு வந்துட்டேன். இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம இது வரைக்கும் பார்த்த விஷயங்களை விட இது ரொம்ப புதுமையாக இருக்கும். நீங்களும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது ஷிப் மோகன். நன்றி, வணக்கம்.